நம்ம ஆட்சியில் தான் சென்னையினுடைய அந்த காலம் பொற்காலமாக இருந்துச்சு. இடைக்காலத்தில் 10 வருஷம் பதவியில் இருந்தவங்க சென்னையை சீரழித்து பாழ்படுத்துனாங்க. 10 வருஷம் கழிச்சு இப்போ மீண்டும் கழக ஆட்சி மாநிலத்தில் உதயமாகி நகர்ப்புற வளர்ச்சியில் நேரு அவர்களும் மிக மிக சிறப்பாக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு துணையா சென்னை மாநகரத்தினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா அவர்களும் துணை மேயர் மகேஷ் அவர்களும் செயல்பட்டு வருகிறார்கள். ஏன் நம்ம கவுன்சிலர்களும் எல்லாம் கொச்சிப்பீங்க நீங்க. நம்மை பொறுத்தவரை துயர் வரும் நேரம் துணை நிற்கிறது மட்டும் இல்லை, துயர் துடைக்க துயர் திட்டங்களையும் உருவாக்கிட்டு வரோம். சென்னை மீண்டும் புது பொலிவு அடைஞ்சுக்கிட்டு வருது. இதுக்காகவே தீட்டப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு திட்டம் தான் வடசென்னை வளர்ச்சி திட்டம். திராவிட மாடல் அரசினுடைய கடந்த பட்ஜெட்டில் இந்த திட்டத்திற்காக 1000 கோடி ரூபாய் அறிவித்தோம். ஆனால் வடசென்னையோட மக்கள் தொகை, இடப்பற்றாக்குறை, மக்கள் நெரிசல், போக்குவரத்து நெரிசல், இந்த பகுதி மக்கள்கிட்ட இருந்து வந்த கோரிக்கைகள், இதையெல்லாம் மனசில் வச்சு இன்னைக்கு அந்த தொகையை 4 மடங்கு உயர்த்தி 4181 கோடி ரூபாய் மதிப்பில் 11 அரசு துறைகளோடு இணைஞ்சு வடசென்னைக்கு அதனுடைய வளர்ச்சிக்கு இந்த மெகா திட்டம் செயல்பட போகுது. இந்த திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தோட திட்டங்களுக்கு 440 கோடி 62 லட்சம் ரூபாயும், இதர துறையோட திட்டங்களுக்கு 886 கோடி ரூபாய் 46 லட்சம் ரூபாயும் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் ஒதுக்கீடு செய்யும். மீதமுள்ள நிதியை அந்தந்த துறைகள் வாரியங்கள் மற்றும் நிதிநிலை அறிக்கை மூலம் ஒதுக்கீடுகள் மூலம் அடுத்த 2 ஆண்டுகளில் ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த திட்டத்தில் என்னென்ன செய்ய போகிறோம்? மாதிரி பள்ளிகளை உருவாக்குதல், குறைந்த விலையில வீட்டு வசதி, திறன் மேம்பாட்டு மையங்களை உருவாக்குதல், புதிய பேருந்து நிலையங்கள் மற்றும் பணிமனைகளை நிர்மாணித்தல், மேம்படுத்துதல், முக்கியமான பகுதிகளை துணை மின் நிலையங்கள், போதைக்கு அடிமையானவங்களை மீட்கக்கூடிய மறுவாழ்வு மையம், மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்களில், பொது இடங்களில் சிசிடிவி கேமராக்கள், மருத்துவ சுகாதார நிலையங்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலனுக்காக உயர்நல சிறப்பு பிரிவு, தரமான குடிநீர் வழங்குதல் போன்ற பல்வேறு திட்டங்கள் உருவாக்கப்படும். அது மட்டுமல்ல, இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை ஏற்று கழிவு நீர் மற்றும் திடக்கழிவு மேலாண்மை அமைப்புகள், பொது பூங்காக்கள், பொது பூங்காக்கள் மட்டுமல்ல, விளையாட்டு மைதானங்கள், சந்தைகள், சலவை செய்யக்கூடிய இடம் மற்றும் டயாலிசிஸ் மையங்கள் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகளும் வடசென்னை முழுக்க முக்கியமான இடங்கள்ல நிறுவப்படும். இன்னும் இருக்கு. 640 கோடி ரூபாய் செலவில் கொடுங்கையூர்ல உயிரை அகழ்ந்தெடுத்தல் திட்டம், 230 கோடி ரூபாய் செலவில் 2 பெரிய பாலங்கள், 80 கோடி ரூபாயில தணிகாசலம் கால்வாய் புனரமைப்பு திட்டம், 832 கோடி ரூபாய் செலவில் பாரிமுனை பேருந்து முனையம் மறு கட்டுமானம், 15 இடங்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் 7060 தேசமடைஞ்ச குடியிருப்புகளை இடிக்கப்பட்டு 9798 புதிய குடியிருப்புகளை 1567 கோடி 68 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுசாக கட்ட போகிறோம். இப்படி இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்கக்கூடிய 87 திட்டங்கள் உட்பட அடுத்த 3 ஆண்டுகளில் 200 திட்டங்கள் நிறைவேற்றப்பட இருக்கு. இந்த திட்டங்கள் எல்லாம் முடிவுறுகிற போது சென்னையின் வரலாற்றில் ஒரு புதிய சகாப்தத்தை திராவிட முன்னேற்ற கழகம் எழுதியிருக்கும் என்பதை பெருமையோடு சொல்ல விரும்புகிறேன்.